பிள்ளையை நடக்க வேண்டிய வழியில, போதிக்க வேண்டிய போதனையில, சொல்ல வேண்டிய சத்தியத்தில் அவனை சிறு வயது முதல் அவனை நடத்தும் பொழுது அவன் முதிர் வயது வரையிலும் அவன் பரிசுத்தத்துக்குள்ளேயும் கீழ்ப்படிதலையும் தெய்வீக பயத்தோடும் மற்றவர்களை மதிக்கிறதிலையும் அன்பு காட்டுவதிலையும் கனப்படுத்துவதிலும் அவன் உண்மை உள்ளவனாக இருப்பான். காரணம், பெற்றோர் பிள்ளைகளுக்கு என்ன போதிக்கிறார்கள், என்ன கற்றுக் கொடுக்கிறார்கள் என்பதுதான் முக்கியம். இன்னைக்கு அநேக பிள்ளைகளை பெற்றெடுத்து தாய்மார் அன்பு காட்டி பாசத்தை காட்டி வேண்டியதை எல்லாவற்றையும் வாங்கி கொடுத்த பிறகு அந்த பையன் அந்த மகள் இன்னைக்கு பெரியவள் ஆன பிறகு பெற்றோரை மதிப்பது இல்லை, கீழ்ப்படிவது இல்லை, சொன்ன பேச்சு கேட்பது இல்லை. காரணம், இஷ்டம் போன போக்குல அதை சிறு வயதிலேயே வளர்த்தது நிமித்தம் இன்னைக்கு அநேக தாய்மார் தகப்பன்மார் கண்ணீர் வடிப்பதை அறிந்திருக்க முடியும். காரணம் என்னவென்று சொன்னால், அவன் குடிக்காரனா, துன்மார்க்கனா, பாவியா, பல தவறுகளையும் பல பாவங்களையும் செய்கிறவனாய் அவன் ஈடுபடுகிறான். காரணம், அவன் நடக்க வேண்டிய வழியை அவன் சிறு பிராயத்திலேயே அவனுக்கு சொல்லிக் கொடுக்காமல் அவனுக்கு கற்றுக் கொடுக்காமல் இருந்தது நிமித்தமாய் இன்னைக்கு அநேக பாவங்களை அவன் தவறுகளை குற்றங்களை செய்து கொண்டு வருகிறான். பெற்றோரை இன்னைக்கு வளர்க்கிற ஒரு ஒரு தாயும் ஒவ்வொரு தகப்பனையும் பார்க்க முடிகிறது. எத்தனையோ பிள்ளைகளை இன்னைக்கு வேதனைக்குள்ளாக்குறார்கள், கவலைக்குள்ளாக்குறார்கள், அந்த குடும்பத்துக்குள்ள அவமானத்தையும் நிந்தனையும் கொண்டு வருகிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்ன? அந்த பிள்ளைகளை நடத்த வேண்டிய வழியிலே நடத்த தெரியாமல், சொல்லிக் கொடுக்க வேண்டிய சத்தியத்தை சொல்லிக் கொடுக்காமல், போதிக்க வேண்டிய போதனையை போதிக்காமலும், அந்த பிள்ளைகளுக்கு நல்ல காரியங்களை கற்றுக் கொடுக்காமல் மனம் போன போக்கில் இஷ்டம் போன போக்கில் தெரிந்த இடத்துக்கெல்லாம் போக அனுபவிச்சதுனால இன்னைக்கு பிள்ளைகள் அநேக பேர் இன்னைக்கு வேதனை பெற்றுகிற பிரகலாத அரிஷகத அறிக்கிற பெற்றோர்களுக்கு இன்னைக்கு கவலைப்படுகிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், அந்த பெற்றோர் அந்த பிள்ளைகளை நடத்த வேண்டிய விதத்தில் நடத்த தெரியாமல் போனதினால் இன்னைக்கு கவலைகளும் கண்ணீர்களும் வேதனைகளும் துயரங்களும் சஞ்சலங்களும் நம் மனதையும் குடும்பத்தையும் தேடி வருகிறது. இதற்கெல்லாம் ஒரு தவறு என்ன தெரியுமா? கடவுளை பற்றிய தேவனை பற்றிய சொல்லிக் கொடுக்காத ஒரு காரியம் உண்டு. நம்மளை படைத்தவர் ஒருவர் உண்டு, நம்மளை உருவாக்கினவர் ஒருவர் உண்டு, நம்மளை கவனிக்கிறார் என்ற ஒரு நிலையை நீங்கள் உருவாக்கி பிள்ளைகளுக்குள்ளே நீங்கள் வளர்க்க வேண்டும். அப்பொழுது உங்களுடைய பிள்ளைகள் அறிவோடும் ஞானத்தோடும் கனத்தோடும் மதிப்போடும் மரியாதையோடையும் இந்த சமுதாயத்தில் உலகத்திலையும் வாழ்ந்து பெற்றோராகிய உங்களுக்கு நல்மதிப்பை கொண்டு வரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்ட உங்களை கர்த்தர் அவர்தமாய் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு அறிவையும் ஞானத்தையும் தெய்வீக பயத்தையும் கொடுத்து வளருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.